காமதேனு பெட்டகம் அப்படிங்கிறது எங்கேயுமே மென்ஷன் செய்யப்படலை. ஆனால் அதில் இருக்கிற நாம் வச்சிருக்கிற பொருட்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்கும், நாம் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்குங்கிறதுனால அதுக்கு நாம் காமதேனு பெட்டகம்னு பேர் வச்சுருக்கிறோம். அதில் என்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனஞ்சயன் விபூதி அப்படிங்கிற ஒரு பொருளும், காமதேனுவுக்கான எந்திரம், சொக்க தங்கம், வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், தர்ப்பை, இந்த மாதிரி பொருளோட பெயர் சொல்ல முடியாத ஒரு 3 பொருள். இது எல்லாம் சேர்ந்து இந்த அளவீட்டில் வைக்கணுங்கிற கணக்கோட சுத்தமான காட்டன் துணியில் கஸ்தூரி மஞ்சளில் தோய்த்து, அதாவது நனைச்சி அதில் பொதிஞ்சு உள்ளே வச்சுருக்கிறோம். இதை வச்சு 180 நாட்கள் நிறைவடைந்தால் அதில் ஜீவன் உருவாகும். அந்த ஜீவன் உருவானதுக்கப்புறம் இங்கே நடத்தக்கூடிய பிரார்த்தனை, அதாவது உங்களுடைய எண்ணங்கள், அந்த எண்ணங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணும், வேகமாக நடத்த சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான அறிவியல்.